தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 11, இறை திருவசனம் 29. நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினி மயமே. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினி மயமே. தினம் நீரங்கள் சிநேகமாயிருப்பி தேவ தயாநிதியே. தினமும் நீரெங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே. மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மணுமகனாய் பிறந்தான். மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மணுமகனாய் பிறந்தான். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாப்பலி மேற்றுமந்தான். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாப்பலி மேற்றுமந்தான். இயேசுவில் பிரியமான தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே இயேசு கிறிஸ்துவின் திரு இருதய பெருவிழா நல் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இந்த இயேசுவின் திரு இருதய பெருவிழாவானது 11ஆம் நூற்றாண்டின் இறுதியில்தான் கொண்டாடப்பட்டதாக கிறிஸ்தவ வழிபாட்டு வரலாறு சொன்னாலும், இயேசுவின் அன்பை பற்றிய புரிதல்கள் ஒரிஜின், அம்ப்ரோஸ், ஜெரோம், அகுஸ்தீன் மற்றும் இரேனியோ அவர்களின் காலங்களிலேயே இருந்து வந்திருக்கின்றன. இதனையே இன்றைய நாளிலே நாம் கேட்ட இந்த வார்த்தை, நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்ற இந்த வார்த்தை இயேசுவின் திரு இருதயத்தை நேரடி பொருளிலும் உருவக பொருளிலும் சொல்லுகின்றது. ஆம் அன்புக்குரியவர்களே, கல்லாலான இதயத்தை கரைத்து கனிவுள்ள இதயத்தை நம்முள் உருவாக்க குருதியை சிந்தி இதயத்தின் கருணையை வெளிப்படுத்திய நம் அன்பர் இயேசுவின் திரு இருதய பெருவிழா இன்றைய நாள். இதயம் என்பது இரத்தத்தை உடலெங்கும் ஓடச் செய்யும் எந்திரம்.
இது அறிவியல் சிந்தனை. ஆனால் அகிலத்தை மீட்டெடுக்க குருதி கொடை வழங்கி இதயத்தை கிழித்தவர்களை இருகரம் கொண்டு அணைத்த இயேசுவின் அன்பு அறியப்பட்ட பின்புதான் இதயம் ஒரு அன்பின் ஆலயமானது. ஆம், இந்த ஆன்மீக சிந்தனையை நாம் இன்றைய நாளிலே சிறப்பாக நம் மனதிலே எடுத்துக்கொள்வோம். என் இரக்கம் பொங்கி வழிகின்றது என்று இறைவன் தம் மக்களாகிய இஸ்ராயேல் மக்களை பார்த்து இறைவாக்கினர் ஒசாயா நூலிலிருந்து கூறுகின்றார். ஆம், அவரது இரக்கம் பொங்கி வழிகின்ற இரக்கம், அவரது அன்பு மட்டற்ற அன்பு. பாவத்தை மீட்க பாவமற்ற இரத்தம் தெளிக்கப்பட்டு நம்மை பிறப்பு நிலை பாவத்திலிருந்து, ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டெடுத்த அன்பு. இந்த அன்பை இன்றைய நாளிலே நாம் பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கின்றோம். எனவே இந்த நேரத்தில் அன்பிற்காய் ஏங்குபவர்கள், இன்னும் அன்பில்லாமல் தவிப்பவர்கள், இறைவனின் அன்பிற்காக உருக்கத்தோடு வேண்டுபவர்கள் என அனைவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்வோம். இன்னும் சிறப்பாக யார் யாருக்கெல்லாம் அன்பு கிடைக்கப்படாமல் பல்வேறு விதமான தீய வழிகளில் செல்கின்றார்களோ அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவரின் கரத்தில், அவரது திரு இருதயத்தில் அர்ப்பணித்து இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஈடுபடுவோம். எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்கின்ற இயேசுவின் திரு இருதயமே, உமது அன்பு ஆழமானது, அகலமானது, நீளமானது. எவரும் சொல்ல முடியாத அளவுக்கு எங்கள் மீது பரிவிரக்கம் கொண்ட அன்பு. இந்த அன்பை எமக்காக நீர் கொடுத்தீர், நன்றி. இந்த அன்பை கல்வாரியின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம், நன்றி. உலகம் தர இயலாத அன்பை நீர் எங்கள் மீது பொழிந்து வருகின்றீர். அந்த அன்பின் மறு உருவமாக எமக்கென்று கொடுத்த பெற்றோர்கள், உடன் பிறந்தோர்கள், நண்பர்கள், குலாம் என அனைத்திற்காகவும் நன்றி கூறுகின்றோம். உமது திரு இருதய அன்பு பற்றி எரிகின்ற அன்பு, அன்பையும் பாசத்தையும் தீமையையும் வெறுத்து நன்மையை பற்றி எரியச் செய்கின்ற அன்பு. அந்த அன்பை உம்மிடமிருந்து நாங்கள் பெற்ற அன்பை அகில உலகத்திற்கு நேரடியாக மறைமுகமாக கொடுத்து உமது அன்பின் சீடர்களாக சீடத்திகளாக நாங்கள் வாழ வளர நீர் எங்களுக்கு அருளையும் ஆற்றலையும் தருவீராக. இன்னும் சிறப்பாக உமது அன்பிற்காக ஏங்குகின்ற மக்கள் இன்னும் இந்த திரு இருதய பெருவிழாவை தனது சபையின் பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கின்றவர்கள், இன்றைய நாளிலே நாம விழா கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாள் கொண்டாடுகின்றவர்கள் என அனைவரையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். உமது திரு இருதயத்திலிருந்து பொங்கி வந்த அந்த இரத்தமும் தண்ணீரும் மனித குலத்திற்கு மீட்பை அருளியது போல, இதோ உமது திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாங்களும் பிறருக்கு மீட்பை கொடுக்கின்றவர்களாக, அன்பை பகிர்ந்து கொடுக்கின்றவர்களாக வாழ வளர எங்களுக்கு இந்த இரவு ஆசிரை நல்கின்ற இரவாக அமையும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த இரவிலே பயணம் செய்கிறவர்கள் இன்னும் உமது பாதுகாப்பை நாடி இந்த இரவில இருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய கரத்திலே அர்ப்பணிக்கின்றோம். அனைவருக்கும் இந்த இரவு அன்பின் இரவாக, அருளாசியின் இரவாக, அன்பை இரட்டிப்பாக பொழிகின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் அன்பின் மறு உருவான ஆண்டவரே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.